ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ இருக்கக்கூடிய இடம் மறைசாட்சி புனித தேவசகாயம் பிள்ளை அவங்க பிறந்த அவருடைய சொந்த ஊரான nattalamத்தில் இருக்கேன். இந்த nattalamத்தில் தேவசகாயம் பிள்ளை கிபி ஆயிரத்தி எழுநூற்றி பன்னிரெண்டு ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி இந்த nattalamத்தில் இதே இடத்துல அவர் பிறந்தார். அவருடைய ஞாபகமாக கட்டப்பட்ட ஆலயம் இது. இது அந்த ஆலயத்தினுடைய வளாகம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் தேவசகாயம் பிள்ளை வழிபட்ட இடம். அந்த இடத்த தான் இந்த இடத்துல நம்ம பார்க்கோம். இந்த குடிலுக்கு மேலே நிற்கக்கூடிய அந்த ஒரு விதமான செடி கிட்டத்தட்ட சுமார் நானூறு ஆண்டுகள் பழமையான ஒரு கொடிமரம் தான். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் தேவசகாயம் பிள்ளையினுடைய ஞாபகமாக கட்டப்பட்ட முதல் குருசடி. அதான் அந்த இடத்துல பார்க்க முடிஞ்சது. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த அரண்மனை போன்ற இந்த கட்டிடம் தேவசகாயம் பிள்ளையினுடைய ஞாபகமாக கட்டப்பட்ட அருங்காட்சியகம். இந்த அருங்காட்சியகத்துக்கு உள்ளால அவர் பிறந்து வளர்ந்த அவருடைய சொந்த வீடு இருக்குது. நாம் அதை உள்ளால போய் பார்க்கலாம். தேவசகாயம் பிள்ளை அரண்மனையில் வேலை பார்த்ததுனால அவருடைய ஞாபகமாக பத்மநாபபுரம் அரண்மனையினுடைய அந்த மாடலில் இந்த அருங்காட்சியகம் கட்டப்பட்டிருக்கு. இந்த இடம் புனிதமான இடமாக கருதப்படக்கூடியனால இங்கு கைபேசி பயன்படுத்துவதற்கும் அமைதியாக செயல்படுவதற்கும் இங்கே போர்டு வைக்கப்பட்டுள்ளது. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த தேவசகாயம் பிள்ளையினுடைய இந்த சொரூபம் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் தான் அவருடைய பூர்வீக வீடு, அவர் பிறந்து வளர்ந்த அவருடைய பூர்வீக வீடு இந்த இடத்துல தான் இருந்து, அந்த சொரூபத்துக்கு பின்னால் பார்க்கக்கூடிய அந்த ஒரு சுவரு அவருடைய பூர்வீக வீட்டினுடைய ஒரு பகுதி. அதை சிமெண்ட் வச்சு பூசி பாதுகாப்பாக வச்சிருக்கணும். இந்த அவர் முழங்கால் படிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த சுரூபம் இருக்கக்கூடிய அந்த இடத்துல தான் அவர் பிறந்து வளர்ந்த அவருடைய சொந்த வீடு. அந்த வீடை பாதுகாக்கும் விதமாக தான் இந்த அருங்காட்சியகம் கட்டப்பட்டிருக்கு. தேவசகாயம் பிள்ளையினுடைய அந்த சமூகத்தினுடைய பாரம்பரியத்தின் அடிப்படையில் அவருடைய வீட்டில் அந்த விளக்கு போன்ற அமைப்பு தொங்க விடப்பட்டுள்ளது.
இந்த மியூசியத்துக்குள்ள ஏராளமான புகைப்படங்கள் ஓவியங்களாக வரையப்பட்டுள்ளது. தேவசகாயம் பிள்ளை அரண்மனையில் வேலை பார்த்த அந்த நிகழ்வுகள், அவர் Jesus கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு அவர் பட்ட பலவிதமான கஷ்டங்கள், பாடுகள், அவர் ஞானஸ்நானம் எடுத்த அந்த காட்சிகள், இப்படி அவருடைய வாழ்க்கை நடந்த அத்தனை சம்பவங்களும் இங்கு ஓவியங்களாக வரையப்பட்டுள்ளது. இந்த ஓவியங்கள் மிக அழகாக நேர்த்தியாக வரையப்பட்டுள்ளது. இந்த ஓவியங்கள் மூலமாக அவருடைய வாழ்க்கை வரலாறை நாம் ஈஸியாக புரிந்து கொள்ள முடியும். நாம் இப்போ பார்க்கக்கூடிய இந்த பகுதி தேவசகாயம் பிள்ளை பயன்படுத்தின அந்த பொருட்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு அறைதான் இது. இந்த அறையில் இருக்கக்கூடிய அத்தனை பொருட்களும் தேவசகாயம் பிள்ளை காலத்தில் அவர் பயன்படுத்தின அவருடைய வீட்டில் இருந்த பொருட்கள். பழங்காலத்து பத்தாயம், பழங்காலத்து பானைகள், பழங்காலத்தில் நெல் அரிசி போன்றவற்றை அளக்க பயன்படுத்தக்கூடிய அந்த நாளி, உலக்கு, இப்படிப்பட்ட பொருட்கள். அதே போன்று உணவுப் பொருட்களை பரிமாறுவதற்கு பயன்படுத்தப்பட்ட பழங்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட அந்த ஆப்பை, தவி, துருவல், இப்படி பலவிதமான பழங்காலத்து பொருட்கள் இங்கு பாதுகாக்கப்படுகிறது. சாவி, அரிவாள், திருவலை, மருந்து, கசாயம் இப்படிப்பட்டதை இடிக்க பயன்படுத்தக்கூடிய அந்த அம்மி போன்ற அந்த அமைப்புகள், தொட்டி, குழந்தையை குளிப்பாட்டுவதற்கு சின்ன குழந்தைகளை குளிப்பாட்டக்கூடிய அந்த தொட்டி இங்கு பாதுகாக்கப்படுகிறது. கருங்கல்லால் செய்யப்பட்ட அந்த தொட்டி, கால் கழுவுவதற்கு பயன்படுத்தக்கூடிய அந்த கருங்கல்லால் செய்யப்பட்ட அந்த தொட்டி, இவையெல்லாம் இங்கு தேவசகாயம் பிள்ளை காலத்தில் அவர் பயன்படுத்தின அவர் வீட்டில் இருந்த பொருட்கள் பாதுகாக்கப்படுகிறது. அதே போன்று பழங்காலத்து புட்டுக்குடம், விளக்கு, தேவசகாயம் பிள்ளை காலத்தில் பயன்படுத்தப்பட்ட செருப்பு, தேவசகாயம் பிள்ளை பயன்படுத்தின அரிவாள், கோடாரி, இப்படிப்பட்ட பொருட்கள் தேவசகாயம் பிள்ளை அவர்களால் பயன்படுத்தப்பட்ட இந்த பொருட்கள் எல்லாம் இங்கு பாதுகாக்கப்படுகிறது. இந்த அரிவாள், கோடாரி இப்படிப்பட்ட தேவசகாயம் பிள்ளை பொருட்களை அவருடைய குடும்பத்தினர் இங்கு ஒப்படைத்ததாக சொல்லப்படுகிறது.
அதே போன்று பழங்காலத்து ஓலைச்சுவடி இங்கு பாதுகாக்கப்படுகிறது. இப்படி தேவசகாயம் பிள்ளை பயன்படுத்தின ஏராளமான பொருட்கள் இங்கு பயன்படுத்தப்படுகிறது. இங்கு கிறிஸ்தவர்கள் மட்டுமின்றி பல மதத்தை சார்ந்த மக்களும் இங்கு வந்து வழிபடுவதை நம்மால் பார்க்க முடியும். அதே போன்று இந்த கிணறு தேவசகாயம் பிள்ளை காலத்தில் அவரும் அவருடைய குடும்பத்தாரும் பயன்படுத்தின அந்த கிணறு இது. இந்த நாம் பார்க்கக்கூடிய இந்த குருசடி தேவசகாயம் பிள்ளை கால தேவசகாயம் பிள்ளையினுடைய ஞாபகமாக கட்டப்பட்ட முதல் ஒரு குருசடி. இந்த தேவசகாயம் பிள்ளை Jesus கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டபடியினால் அவர் பலவிதமாக கொடுமைப்படுத்தப்பட்டார், பலவிதமான சித்திரவதை செய்யப்பட்டார். பலவிதமான கொடுமைகளுக்கு பிறகு அவர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆரல்வாய் மொழி என்று சொல்லப்படக்கூடிய அந்த காற்றாடி மலையில் சுட்டு கொலை செய்யப்பட்டார். அவர் அந்த இடத்தில் சுட்டு கொலை செய்யப்படுவதற்கு முன்பு அந்த இடத்தில் முழங்கால் படியிட்டு ஜெபித்த பொழுது அவருடைய கால் கையினுடைய அந்த தடங்கள் அந்த பாறையில் பதிந்தது. அதே போன்று அவர் இறந்தவுடன் ஒரு பாறை பெயர்ந்து விழுந்து மணியோசை எழுப்பினது. அவர் சுட்டு கொல் கொலை செய்யப்பட்டு அவருடைய சரீரம் வீழ்ந்து கிடந்த அந்த காற்றாடி மலையை குறித்த அந்த வீடியோ இந்த சேனலில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த வீடியோவினுடைய லிங்கு இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக அந்த காற்றாடி மலை குறித்த வீடியோவை பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பகுதி ஜெபநடை தோட்டம். இந்த இடத்துல வந்து இங்கே வரக்கூடிய மக்கள் ப்ரேயர் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த ஆலயத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகள் இந்த இடத்துல நடக்கும். இந்த இடத்துல பல ஆயிரம் லட்சம் மக்கள் உட்கார முடியும். அதனால் இந்த இடத்துல பிரம்மாண்டமான ஒரு செட்டு போட்டிருக்கணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் புனிதர் தேவசகாயம் பிள்ளை அவர்களுடைய வரலாறை தாங்கி நிற்கிது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.